இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கொரோனாவை கருத்தில் கொண்டு மாணவர்கள் அனைவரும் தேர்ச்சி என்கிற அறிவிப்பை வெளியிட்டார் அப்போதைய தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. அந்த அறிவிப்பின் மூலம் எட்டு லட்சத்து பதினாறாயிரத்து நானூற்று எழுபத்தி மூன்று பிளஸ் டூ மாணவர்களும் ஒன்பது லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்து எட்நூற்று இருபத்தி ஒன்பது எஸ்எஸ்எல்சி மாணவர்களும் தேர்ச்சி பெற்றனர். இவர்களில் பலர் இன்ஜினியர், மருத்துவர்கள் என பல்வேறு துறைகளில் கால் பதித்துள்ளனர். கடுமையான காலகட்டத்தில் தேர்வு வைத்து மாணவர்களுக்கு மேலும் அழுத்தம் தராமல் ஆல் பாஸ் நடவடிக்கை மேற்கொண்டார். ஏழை எளிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு நீட் தேர்வு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. பயிற்சி முகாம் சென்று பணக்கார மாணவர்கள் டாக்டர்களாக மாற ஏழை மாணவர்கள் தற்கொலை செய்ய ஆரம்பித்தார்கள். இதனை சரி செய்ய அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். இதன் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் நாற்பதாயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு மாணவர்கள் மருத்துவர்கள் ஆனார்கள். தமிழகத்தில் மேலும் பதினோரு மருத்துவ கல்லூரிகள் துவங்க அடிக்கல் நாட்டி சாதனை படைத்தார் எடப்பாடியார். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கென இலவச மிதிவண்டி, இலவச பஸ் பாஸ், புத்தகப்பை, இலவச சீருடை, இலவச டூ ஜிபி இன்டர்நெட், கல்வி தொலைக்காட்சி என கல்வித்துறைக்கு பல திட்டங்கள் கொண்டு வந்தார். நானூற்று முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கி மடிக்கணினி, அறுபது கோடி மதிப்பில் மூவாயிரம் ஸ்மார்ட் கிளாஸ் வசதி, இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஓரு அங்கன்வாடி மையங்களில் எல்கேஜி யூகேஜி வகுப்புகள் தொடக்கம் என EPS கொடுத்த திட்டங்கள் ஏராளம். எடப்பாடி எல்லாம் என்ன செய்தார் என சொன்னவர்கள் அவர் செயல்படுத்திய திட்டங்களை தற்போது பார்க்கும்போது இதைவிட சிறப்பாக ஆட்சி செய்ய முடியாது என பேச ஆரம்பித்து விட்டனர். அம்மா மினி கிளினிக், அம்மா உணவகம் போன்ற பாதிக்கும் மேற்பட்ட சிறந்த திட்டங்களையும் முடக்கியுள்ள திமுக அரசு பொய் வாக்குறுதிகளை மட்டுமே கொடுத்து இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றப் போகிறார்கள்? எடப்பாடியார் ஆட்சி காலம் கடந்தும் பேசப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.